வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு நாங்கள்
நூல்கோல் பால் கறி எப்படி வைக்கிறேன்னு வா. எல்லாரும் பச்சையாக சாப்பிடணும் தானே, அதனால் பால் கறியை எப்படி வைக்கிறேன்ட்டு பா. பால் கறிக்கு நீங்கள் இப்படி சதுர சதுர துண்டுகளாக வெட்ட வேணும். உடம்புக்கு மிகவும் நல்லது. அதனால் நீங்கள் அடிக்கடி சமைத்து சாப்பிடுங்கள். இந்த நூல்கோல் அவிச்சும் சாப்பிடலாம், இது பச்சையாகவும் சாப்பிடலாம். பச்சையாக சாப்பிட்றதான் இன்னும் பெஸ்ட், நல்லது. ஆனால் இங்கே அவிச்சா தான் இவை சாப்பிடுவேன். இங்கே வீட்டில் உள்ளவை. நூல்கோல் பால் கறிக்கு இங்கே பாருங்க, நூல்கோலை கழுவி வட்டி வச்சிருக்கிறேன், அதை போடுங்கோ. இப்போ கருவேப்பிலை போடுங்கோ. உங்களை உரைப்புக்கு தேவையான அளவு பச்சை மிளகாய் போடுங்கோ. பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம், வெள்ளை கறிக்கு அப்போ சின்ன வெங்காயம் போட்டீங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கு. சின்ன வெங்காயம் போடுங்கோ. அளவுக்கு உப்பு போடுங்கோ. சொட்டு மஞ்சத்தூள் போடுங்கோ. ஒரு சொட்டு மிளகுத்தூளும் போடுங்கோ. நூல்கோலில் தண்ணி தானாக வரும் தானே, அப்புறம் கொஞ்சமாக தண்ணி விடுங்க. கிணக்க தண்ணி தேவையில்லை, ஒரு கொஞ்சமாக அப்படி விட்டுட்டு மூடி போட்டு அவிய பார்ப்போம். திறந்து பார்ப்போம் நூல்கோல் எப்படி இருக்கு. திறந்துட்டு துளாவி விடுவோம். அவிஞ்சு தண்ணி வற்றி போச்சு பாருங்க. இப்போ அவிஞ்சு தண்ணி வற்றி கணக்காக வந்துடும். இப்போ நாங்கள் தேங்காய் பால் விடுவோம். சொதி மாதிரி நின்றாலும் நல்ல சோத்துக்கு விட்டு சாப்பிட நல்ல தேங்காய் பால் முதல் பாலும் ரெண்டாம் பாலும் சேர்த்து வச்சிருக்கிறேன். உப்பு காணாதபடியால் ஒரு சொட்டு உப்பு போட்டேன். இப்போ உப்பு பார்ப்போம். உப்பு காணும். ஒரு கொதி வரட்டும், நிப்பாட்டும். இப்போ நூல்கோல் கறி ஆறிட்டு, நீங்கள் ஆறியதும் அளவாக தேசி ஆறியதும் தேசிக்காய் அப்படி கொஞ்சம் விட்டுட்டு இப்படி பிரட்டும்.
இப்போ பாருங்கோ, டேஸ்ட் பண்ணி பாருங்கோ, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இதோடையே மட்டும் சோறு சாப்பிடலாம். ஒரு நூல்கோல் சாப்பிட்டு பார்ப்போம். சூப்பராக இருக்கும். இதே போல் நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்கள். இதை இப்படி செய்து சாப்பிட்டு பாருங்க. இந்த நூல்கோல் சாப்பிடாத பிள்ளைகளும் இந்த நூல்கோலை விரும்பி சாப்பிடுவார்கள். நீங்களும் இப்படி செய்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.